ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடைவதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நம்ம எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அது அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போது இந்த வார்த்தையின் மூலமாக எங்களோடு பேச வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. ஒவ்வொருவருக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து மன்னாவாக பொழிந்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோம். ஒருவருக்கும் திறந்த இருதயத்தை தர வேணுமா ஜெபிக்கிறோம். இதை கேட்டு இதன்படியே நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு நிறைந்த பரம பிதாவே, ஆமென். இயேசு நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை விசாரிக்கிற தேவன் ஆனபடினாலே உங்கள் கவலைகளை எல்லாம் என் மேல் வைத்து விடுங்கள்னு சொல்றார். சங்கீதக்காரன் சொல்லுறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். இன்றைக்கு அவன் மனதிலே அதிக பாரத்தோடு கவலைகளோடு ஒவ்வொரு மனிதரும் காணப்படுகிறார்கள். இந்த உலகத்திலே கவலைகளை தீர்ப்பதற்கு இயேசு மட்டும்தான் வழி. அவர்தாமே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சிலுவையிலே சுமந்து தீர்த்தவர். எனவே அவர்தான் நம்முடைய பாரங்களை நம்ம தீர்ப்பதற்கு வல்லமை உள்ள தேவன், அவர்தான் அதிகாரம் உள்ள தேவன். எனவே இந்த உலகத்தை தேவன் படைக்கும் போது அவன் மனிதர்கள் சந்தோஷமா இருக்கணும். அவர் தேவனுக்கும் அவங்களுக்கும் உள்ள உறவுலே அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க எப்போதும் சந்தோஷமா இருக்கணும் என்று சொல்வதற்காக தான் தேவன் ஏதேன் தோட்டத்தை உருவாக்கி அதிலே மனுஷனை உருவாக்கினார். அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் ஏற்படுத்தினார். இன்றைக்கு பார்க்கும்போது நிலைமையெல்லாம் மோசமாகிவிட்டது. பாவம் செய்ததினாலே, அந்த தேவனுடைய கற்பனையை மீறினாலே மனிதன் அவன் எல்லா சந்தோஷத்தையும் இழந்து காணப்படுகிறான். யார்கிட்டத்துல கேட்டாலும் கவலை இல்லாத ஆட்களே கிடையாது. ஏதாவது ஒரு கவலை அவங்களை வருத்தி கொண்டே தான் இருக்கிறது. அந்த கவலையின் மூலமாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நொந்து போய் சோர்ந்து போய் ஆமாம் சிலர் தற்கொலைக்கு நேராக கூட ஓடி செல்கிறார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், உங்களிடத்தில் இருக்கிற கவலைகளை எல்லாம் ஆமாம் என்னிடத்தில் வைத்து விடுங்கள், நான் உங்களை விசாரிக்கிற தேவன். ஏன்னா அவர் தான் நம்மளை படைத்த தேவன், அவர் நம்மளை விசாரிக்கிற தேவன். சங்கீதக்காரர் அவர் ரொம்ப ஆச்சரியப்படுறார், தேவன் நம்மளை எப்படி விசாரிக்கிறார். இந்த உலகத்தை அவர் பார்க்கிறார், வானமண்டலங்களை பார்க்கிறார். வானமண்டலத்தில் உள்ள அந்த சந்திரனை, சூரியனை, நட்சத்திரங்களை இவைகளை எல்லாம் பார்க்கும்போது மனுஷனை நீர் எண்ணுகிறதற்கும் அவனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் அப்படின்னு ஆச்சரியப்படுறார். அப்ப வந்து நம்மை விசாரிக்கிற ஒரு தேவன் உண்டு. எனவே நம்முடைய கவலைகளை, பாரங்களை நம்ம தேவனிடத்தில் தான் கொண்டு வரணும். அவர் வந்து நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். எந்த நிலையில நம்ம இருந்தாலும் அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவன். என்னிடத்தில் வருகிறவனே நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று சொன்னார். நம்ம என்ன நிலையில இருந்தாலும் அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராக இருக்கிறார். நம்ம யாரிடத்துல நம்ம பாரத்தை சொல்லுவோம்? முதல்ல நமக்கு ரொம்ப பிரியமானவங்கள்ட்ட சொல்லுவோம். நம்ம பிரியமானவங்கள்ட்ட எப்படியாவது அவங்கள்ட்ட சொல்லி அதுக்கு ஒரு ரெமடி கிடைக்குமா, அதுக்கு ஒரு பரிகாரம் கிடைக்குமா, அதற்கு ஒரு முடிவு வருமா, அதற்கு ஒரு விடை கிடைக்குமா அப்படின்னு நம்மை தேடுகிறவர்களா இருக்கிறோம். ஆமீன். எல்லாரை காட்டிலும் ஆமீன் இந்த உலகத்துல வந்து நம்ம ஆமீன் எல்லாரை காட்டிலும் அதிகமாய் நம்மை நேசித்தவர் நம்முடைய இயேசு. அவர் தம்முடைய ஜீவனையே நமக்காக தந்து சிலுவையில மரித்து நம்மை ஆமீன் பரிசுத்தமாக்கி தம்முடைய ரத்தத்தினாலே கழுவி ஆமீன் பாவ மன்னிப்பென்னும் ரட்சிப்பை நமக்கு தந்தவர். அவர்தான் இந்த உலகத்தில் உள்ள பாரங்களையும் கவலைகளையும் பாவங்களையும் வியாதிகளையும் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவர். எனவே அவர்தான் நம்முடைய பாரங்களை தீர்க்க முடியும். அவர் நம்ம வந்து நம்முடைய பாரத்தை நம்மளே சுமந்து கொண்டு இருக்கக்கூடாது. ஒரு மனிதனத்துல நம்ம சொன்னோம்னா அவங்க பலதரப்பட்டவங்களா இருப்பாங்க. அந்த மனிதர் நமக்கு கொஞ்சம் வேண்டாதவங்கன்னா நம்ம சொல்லாததையும் சொன்னதாட்டு இவர் பெரிய ஓத்திரவத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த உலகத்திலேயே பரப்பிடுவாங்க. அப்போ வந்து நம்ம பாரத்தை இயேசுடத்துல தான் கொண்டு வரணும். அவர் தான் நம்முடைய ரத்தத்தை சிந்தினவர். எனவே முதல்ல நம்ம பாரத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். நம்முடைய பாரத்தை, நம்முடைய கவலைகளை அவர் ஏற்றுக்கொள்கிறவராய். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறதுன்னு சொன்னார். ஆமீன். என்னுடைய எண்ணத்தில் வாருங்க, எண்ணத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள், என்னுடைய நுகம் மெதுவாயும் என்னுடைய சுமை லகுவாயும் இருக்கிறதுன்னு சொன்னார். அவர் நல்ல தேவன், அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். எனவே முதல்ல கவலைகளை அவர் மேல் வைத்து விடுங்க. நமக்கு என்ன கவலை இருந்தாலும் அவர் மேல் வைத்து விட முடியும். அவர் நமக்காக தம்முடைய சொந்த குமாரனையே தந்த தேவன் நம்முடைய பாரங்களை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். நம்முடைய கவலைகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். எனவே நம்முடைய கவலைகளை அவரிடத்துல வைத்து விட வேண்டும். நம்மளே சுமந்து கொண்டு திரிய வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு நம்முடைய கவலைகளை பாரங்களை எல்லாம் ஏற்கனவே சுமந்து தீர்த்து விட்டார். எனவே நம்ம இயேசுவிடத்துல நம்முடைய கவலைகளை பாரங்களை நம்ம கொண்டு வரணும். அப்படி வந்து கொண்டு வரும்போது இயேசு நம்முடைய பாரங்களை நீக்கிறவராக இருக்கிறார். அவர் நம்முடைய கவலைகளை எல்லாம் ஏற்கனவே சுமந்து தீர்த்து விட்டார். நம்ம வந்து இப்போ செய்ய வேண்டியது நம்முடைய பாரங்களை இயேசுவிடத்தில் கொண்டு வரணும். அப்போதான் அவர் நம்முடைய பாரங்களை தீர்க்க முடியும். ஆமென். நம்ம வந்து நம்ம நெருங்கின இடத்துல சொல்லுவோம், இயேசு தான் ரொம்ப நெருங்கினவர். ஆமாம், இந்த உலகத்துல தாயுடைய அன்புக்கு ஈடான அன்பு கிடையவே கிடையாது. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்காக எதையும் செய்யக்கூடியவள். ஐ மீன் எதுவும் செய்வாங்க. ஒரு தாய் தன்னுடைய ஜீவனை கூட துச்சமா எண்ணி தன்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுவாங்க. அப்படிப்பட்ட தாய் ஒரு பிள்ளையை கைவிட்டாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று தேவன் சொல்கிறார். ஸ்திரியானவள் தன் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அப்படி அவங்க மறக்க மாட்டாங்க. சிலர் மறக்கிறாங்க. ஐ மீன் அவங்க வந்து சிலர் வச்சு நம்ம ஒன்று முடிவு பண்ண முடியாது. மெஜாரிட்டியான அம்மாமார்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக தன்னுடைய ஜீவனையே துச்சமாக எண்ணுகிறவங்க. அப்படி இருக்கும்போது ஐ மீன் தாயை விட சிநேகம் உள்ளவர் நம்முடைய இயேசு. ஒரு தாயை காட்டிலும் அதிக சிநேகம் உள்ளவர் இயேசு. இயேசுவை போல ஐ மீன் அன்புள்ள யாருமே கிடையாது. இயேசு மிகவும் மனதுருக்கம் உள்ளவர். ஐ மீன் ஒரு தாயை போல நம்மை தேற்றுகிறவர். எனவே நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விட வேண்டும். பாரம் நம்முடைய இருதயத்துல பாரம் இருக்கிறதா, அதை அவரிடத்துல இறக்கி விட வேண்டும். அப்போ நம்மை அழுத்துகிற பாரம் என்னன்னு பார்க்கணும். முதல்ல பாவமா இருக்கலாம். பாவமா இருந்தாலும் நம்ம தேவனிடத்துல அறிக்கை செய்யும் போது நம்முடைய பாவங்களை அவர் மன்னிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு ஒரு வியாதினால நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். இயேசு நம்முடைய வியாதிகளை எல்லாம் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். எனவே எல்லா வியாதிகளையும் தீர்ப்பதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆமென். அநேகர் வந்து தேவனுடைய பாதத்துல வந்து தங்களுடைய கவலைகளை அவருடைய பாதத்தில் இறக்கி விட்டதை வேதத்திலிருந்து அறிந்து கொள்ள முடியும். அதற்கு ஆதாரமாக 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி சொல்ல 15ஆம் வசனம் எப்படி சொல்லியிருக்கு? அதற்கு அன்னாள் பிரதீத்திரமாக, அப்படி இல்லை என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சன்னதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன் அப்படின்னா. இருதயத்தை ஊற்றி விடுவது முதல் வசனத்துல சொல்லுது. ஆமென். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி பண்ணி என்று சொல்லப்பட்டது. அப்போ வந்து அவங்க போய் விண்ணப்பம் பண்ணாங்க, கர்த்தருடைய சமூகத்துல போறாங்க. அன்னாளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு கர்ப்பத்தை தேவன் அடைத்தபடினாலே அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறது. குழந்தை இல்லாதது பெரிய கஷ்டம். அதுபோக இந்த குழந்தை இல்லாதவங்களை இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் மிகவும் அவங்களை நெருக்கிறவங்களா இருக்கிறாங்க. அவன் கேள்வி மேல கேள்வி கேட்டு துளைக்கிறவங்களா இருக்கிறாங்க. தங்களுக்கு குழந்தை இருக்கிறது என்கிற பெருமையை காட்டுவதற்காக அவர்களை இழிவுபடுத்துறவங்க இருக்கிறாங்க. இப்படி அநேக விதங்கள்ல அவங்கள வந்து அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கவலையை உண்டாக்குறாங்க, அவங்களுக்கு பாரத்தை உண்டாக்குறாங்க. இங்கே வந்து அன்னாளுடைய சக்களத்தி தான், அவங்களுக்கு குழந்தை இருக்கு, அதனால அன்னாளை போட்டு மன கிளேசமடைய செய்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை சொல்லும்போது தேவாலயத்துக்கு வரும்போது கூட விட்டு வைக்கல. சிலர் வந்து தேவாலயத்துக்கு வந்தாலும் அவங்களுடைய மனம் மாறாது. அப்படிப்பட்டவங்க தான் அந்த அன்னாளுடைய இது சக்களத்தி பெனின்னாள். அவங்க வந்து எப்பவுமே இவங்களை எப்படியாவது துக்கப்படுத்தணும் அப்படின்னு உள்ளதுல குறியா இருப்பாங்க. அப்போ வந்து அவங்க எப்படி ஒரு விடுதலை அடைய முடியும் அன்னாள் பார்க்குறாங்க, இதுலேருந்து நாம் முழுவதுமாக எப்படி விடுதலை அடைய முடியும்? அன்னாளுடைய கணவர் சொல்றாரு, நான் உனக்கு 10 பிள்ளைகளுக்கு சமம் அல்லவா, எனவே என்ன நம்பிரு, நான் வந்து உனக்கு வேண்டியதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொன்னாலும் இதற்கு மேலாக என்னுடைய குறையை தீர்ப்பதற்கு ஒருவர் இருக்கிறார். அவங்க கண்டு கொண்டாங்க, தேவனுடைய பாதம் தான், தேவனுடைய பிரசன்னத்துல தேவனுடைய பாதத்துல நான் போய் விழுவேன், போய் விழுந்து அவரிடத்துல அழுது புலம்பி ஜெபிக்கிறான். அப்போதான் அவங்களுடைய பிரச்சனை முடியும். தேவன் தான் எல்லாத்துக்கும் பரிகாரியா இருக்கிறார், இயேசுதான் எல்லாத்துக்கும் பரிகாரியா இருக்கிறார். நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் தான் முடிவு பண்ண முடியும். எனவே நம்ம தேவனுடைய சமூகத்துல வந்து மனங்கசந்து அழணும். நமக்கு ஆறுதல் தருவது தேவனுடைய வசனம், அதுபோக தேவனுடைய பாதம், தேவனுடைய பிரசன்னம், அவருடைய பிரசன்னத்துல வந்து நம்ம ஜெபிப்பது. அப்ப இங்க வந்து நம்ம தனி ஜெபம் தான் பண்றாங்க. தனி ஜெபத்துல தான் நம்முடைய உள்ளத்தை நம்ம இயேசுடத்துல ஊற்ற முடியும். இருதயத்தை ஊற்றி விட்டேன்னு சொன்னாங்க. அப்படின்னா அழுறாங்க, அங்க வந்து அழுறாங்க, மனங்கசந்து மிகவும் அழுதுன்னு சொல்லியிருக்கு. ரொம்ப அழுறாங்க. அப்படின்னா வந்து அவங்க ஒரு பைத்தியக்காரன் போல அல்லது ஒரு மதுபான வெறி கொண்டவனை போல அவங்க புலம்பிட்டே இருக்கிறாங்க. அவங்க வாய் மட்டும் அசைஞ்சிட்டே இருக்கு. அந்த ஏலி ஆசாரியர் பார்த்துட்டே இருக்கிறார். இவன் என்னதோ பேசிட்டே இருக்கான், மணிக்கணக்கா போயிட்டே இருக்கு. அந்த இது அந்த பிரேயர் போயிட்டே இருக்கு. அவங்களுடைய மனதில் இருக்க பாரங்களை எல்லாம் இயேசுடத்துல தேவனத்துல சொல்லிட்டே இருக்கிறாங்க. சொல்லி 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 அழுது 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 சொல்றாங்க. இதுதான் பாரத்தை இறக்கி வைக்கிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை இறக்கி வைக்கிறதுனா நம்மளே பாரத்தை சுமந்து கொண்டு திரிவதல்ல, தேவனுடைய பாதத்திலே நம்முடைய பாரங்களை இறக்கி வச்சு தேவனுடைய பாதத்துல வந்தாங்க, அழுறாங்க அழுறாங்க, சாப்பிடல, அது வரைக்கும் சாப்பிடாம உபவாசத்தோடு இருந்து ஜெபிக்கிறாங்க. மனங்கசந்து அழுறாங்க, மனங்கசந்து அழுதுட்டே இருக்கிறாங்க. மனதில் உள்ள பாரத்தை எல்லாம் தேவனிடத்தை சொல்லிட்டே இருக்கிறாங்க. வாய் மட்டும் அசைஞ்சிட்டே இருக்கு. இப்படி ஒரு ஜெபம் பண்ண முடியும். அப்போ வந்து கண்ணீரின் ஜெபத்துக்கு தேவன் உடனே பதில் தருகிறார். ஏலி பார்த்துட்டே இருக்கிறார். நெடுநேரமாகி அந்த அம்மா வந்து ஜெபத்தை முடிக்கல, அவங்களுக்கு ஜெபத்தை முடிக்க முடியல, அவங்களுடைய பாரம் இது ஒரு குறையில்லை, குறைஞ்சிட்டே வருது, குறைஞ்சிட்டே வருது, முழுதுமா குறையணுமே.
அது வரைக்கும் நம்ம ஜெபிக்கணும். அதுதான் நம்ம பாரத்தை இறக்கி வைக்கிறது, நம்முடைய கவலைகளை அவர் மேல் வைப்பது. அப்படின்னா தான் நம்ம கவலையிலேருந்து பாரத்திலிருந்து விடுதலை அடைய முடியும். அப்படியே ஜெபிச்சுட்டே இருக்கும்போது ஐ மீன் ஏலி கேட்கிறார், ஏதோ நீ மதுபானம் அருந்திட்டு இருக்கிறியா, அப்படின்னு வெறித்தவனை போல நீ பேசிட்டு இருக்கியே. அப்போ எவ்வளவு அவங்க ஜெபிச்சிருக்காங்க, எவ்வளவு அழுது இருக்கிறாங்க, எவ்வளவு அவன் வெறி கொண்டவனை போல அவங்க தேவனுடைய சமூகத்துல வந்து அவன் தன்னுடைய இருதயத்தை ஊற்றிட்டாங்க. அவங்க சொல்றாங்க, அவன் 14ஆம் வசனத்துல ஏலி கேட்கிறாரு, நீ எது வரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு அப்படின்னு. நீ வந்து மதுபானம் குடிச்சிட்டு வெறிச்சிருக்க, அப்படி நீ மதுபானம் அருந்துறவளா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஏலி சொல்லும்போது சொல்றாரு. அண்ணா சொன்னாங்க, அப்படி இல்லை என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகலும் மதுவாகலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சன்னதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். முடிஞ்சாச்சு பிரேயர். இருதயத்தை எல்லாம் ஊற்றியாச்சு, இருதயத்துல இருக்கிற பாரத்தை எல்லாம் தேவனிடத்துல கொட்டியாச்சு, இருதயத்துல இருக்கிற பாரத்தை எல்லாம் இயேசுடைய சமூகத்துல அவருடைய பாதத்துல ஊற்றி விட்டாச்சு. நான் இருதயத்தை தேவனுடைய சமூகத்துல ஊற்றி விட்டேன். இதுதான் ஜெபம். இந்த ஜெபம்தான் உடனே நமக்கு பதில் கொண்டு வரும். ஆமென், ஆமென். நம்ம கண்ணீரோடு, ஆமென், உபவாசத்தோடு, கண்ணீரோடு, அழுகையோடு தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது உடனே பதில் தருவா. ஏலி சொன்னாரு, 17ஆம் வசனம், நீ சமாதானத்தோடே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. தேவனுடைய மனிதர், ஆமென், அந்த ஆசாரியர் சொல்றாரு, ஆமென், நீ சமாதானத்தோடு போ, உன் தேவனத்துல நீ கேட்ட விண்ணப்பத்தை அவர் உனக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆமென், ஆமென். அதை கேட்டோடனே அவங்க வந்து போயிட்டாங்க. போயிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷத்தோட போனாங்க. தேவனுடைய சமூகத்துல நம்ம துக்கத்தோடு வந்து நம்முடைய இருதயத்தை தேவனத்துல ஊற்றியாச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு ஆமென் கவலை இருக்காது, பாரம் இருக்காது. நம்முடைய பாரத்தை எல்லாம் அவர் மாற்றுகிற தேவன், நம்முடைய பாரத்தை நம்முடைய துக்கங்களை அவர் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். அப்படி அநேகருடைய வாழ்க்கையில, ஐ மீன் அந்த அன்னாளுடைய வாழ்க்கையில அவருடைய ஜெபத்துக்கு உடனே பதில் வந்தது, உடனே பதில் வந்தது. அதுக்கப்புறம் சாமுவேலை அவங்க பெற்றெடுத்து, ஐ மீன் அவங்க வந்து பொருத்தனை பண்ணி ஜெபிக்கிறாங்க. சாமுவேல் ஒரு ஆண் குழந்தையை தந்தாச்சுன்னா நான் இந்த தேவாலயத்துல உம்முடைய பணிக்காக அவனை கொண்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணி ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து தேவன் சும்மா இருக்க மாட்டார். ஆமென். இங்க வந்து 3 சம்பவம் இருக்கு. ஒண்ணு வந்து அவங்க உபாசத்தோட ஜெபிச்சாங்க, அவன் கண்ணீரோடு ஜெபிச்சாங்க, தன்னுடைய பாரத்தை எல்லாம் தேவனிடத்துல ஊற்றி விட்டாங்க, பொருத்தனையோடு ஜெபிச்சாங்க. அவன் தேவனத்துல நம்மளை முற்றிலுமாக ஒப்படைத்து ஜெபிப்பது. அப்படி ஜெபிக்கும் போதுதான் ஆமென், ஆமென், நமக்கு தேவன் இன்னும் அதிக கிருபைகளை தருகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேவனிடத்தில் நம்ம அர்ப்பணிப்பது மிகவும் அவசியம். நம்மை முற்றிலுமாக அர்ப்பணிப்பது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அப்போ வந்து அர்ப்பணிப்போடு செபிக்கிற ஜெபம், கண்ணீரோடு செபிக்கிற ஜெபம், நம்ம உபவாசத்தோடு ஜெபிக்கிற ஜெபம், பொருத்தனையோடு ஜெபிக்கிற ஜெபத்தை தேவன் உடனே நமக்கு பலி தருகிற தேவனாக இருக்கிறார். அந்த சாமுவேலோட நேரத்தில் இன்னும் 5 குழந்தைகளை அன்னாளுக்கு கொடுத்தார். நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்படுவதற்கு முதல்ல நம்மை தாழ்த்தணும், தேவனுடைய சமூகத்துல தாழ்த்தணும். தேவன் ஒருவர் தான் நம்முடைய ஜெபத்துக்கு பலி தர முடியும். தேவன் ஒருவரால தான் நம்முடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். தேவன் ஒருவரால தான் நம்மை தேற்ற முடியும், மாற்ற முடியும். அப்ப அப்படின்னு சொல்லி நம்ம தேவனுடைய சமூகத்துல வரும்போது தேவன் தம்முடைய சமாதானத்தை தருகிற தேவனாயிருக்கிறார். நம்ம அவருடைய பாதத்துல ஜெபிக்கும் போது அதற்கு ஒரு சந்தோஷம் உண்டாகுது. அவர் நம்முடைய இருதயத்தை தேவனுடைய சமூகத்துல ஊற்றி விடும்போது நமக்கு வந்து நம்முடைய தேவனுடைய சமூகத்துல ஊற்றி விடும்போது நமக்கு ஒரு பெரிய ஆறுதலை தேவன் தருகிறார். அது வந்து உலகம் கொடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுமான மிகுந்த சந்தோஷம், சமாதானம். அதனால தான் அவருடைய சமூகம் மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. அதே போல தாவீதுடைய வாழ்க்கையில தாவீது 30ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள். அவங்க ரொம்ப சத்தமே போடாம ஜெபிச்சாங்க. சத்தம் போடாம அழுதாங்க. மிகவும் மனம் கசந்து அழுதாங்க. இவங்க வந்து பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதாங்க. தாவீது வந்து சிக்லாக்கில் வந்து பார்க்குறாரு. அப்போ வந்து அங்கே வரும்போது பார்த்தாச்சுன்னா அவங்க குடும்பத்தில் யாருமே கிடையாது. தாவீதுடைய பிள்ளைகள், மனைவிகள் எல்லாரையும் வந்து அமலேக்கியர் வந்து அவங்க அந்த பட்டணத்தை சுட்டெரித்து எல்லாரையும் கைதிகளாட்டு அடிமைகளாட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க. தாவீதுக்கு உள்ள குடும்பத்தில் உள்ளவங்களை மட்டும் இல்லை, தாவீதோடு இருந்த எல்லாருடைய குடும்பத்தில் உள்ளவங்களையும் அப்படி பண்ணிட்டாங்க. அப்படி பண்ணிட்டு அவங்க போனதுக்கப்புறம் இங்கே வந்து பார்க்குறாரு, ஒன்றுமே கிடையாது. தனக்குள்ள எல்லாமே போயிட்டு, தனக்கு இருந்த எல்லாமே போயிட்டு, தன்னுடைய வாழ்வாதாரமும் கிடையாது, அந்த தன்னுடைய குடும்பமும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. தாவீது தான் தனிமையில இருக்கிறார். தாவீதுக்கு கூட இருக்கிறவங்க தனிமை தான், எல்லாமே சிறைபிடித்து போகப்பட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவர் வந்து அழுறாங்க. 4ஆம் வசனம், தேவனிடத்துல தான் அவர் ஜெயிச்சிருப்பார், அழுதிருப்பார். தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார். ரொம்ப சத்தமா அழுறாங்க. அழுக கண்ணீர் ஒரே ஓலமா கேட்குது. அவ்வளவு பெரிய வருத்தமான சூழ்நிலை. ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இருந்தது ஒண்ணுமே கிடையாது. இனி அந்த நாளைக்கு என்ன நம்முடைய வாழ்க்கையிலே சூன்யமாயிட்டு, ஒண்ணுமே இல்லாமல் போயிட்டு, பூஜ்ஜியமா போயிட்டு, எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. நினைச்ச உடனே அழுறாங்க. அழும்போது வந்து 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இப்படி அழுது புலம்பி அப்படி வந்த உடனே தாவீதுக்கு கூட இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ரொம்ப பெரிய ஆட்கள் கிடையாது. ஆமென். நெருக்கப்பட்டவங்க, புறக்கணிக்கப்பட்டவங்க, அப்படிப்பட்டவங்க தான் தாவீதோட இருந்தாங்க. அப்படி அந்த அவங்க எல்லாம் இப்ப சேர்ந்து தாவீதுக்கு மேல கல்லெறியணும்னு நினைக்கிறாங்க. அப்ப வந்து தாவீது என்ன செய்தார்னா, தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். அப்போதான் நிறைய பாடல்கள் எல்லாம் வரும் அவருக்கு. அவர் வந்து சங்கீதம் பாடியிருப்பார். அப்போ ஒரு சங்கீதம் பாடுவார். அவன் இப்படி வந்து ரொம்ப நெருக்கப்படுகிற நேரத்தில் சங்கீதம் பாடுவாங்க. அவன் அன்னாளுடைய ஜெபம் கேட்கப்பட்ட போது அன்னாள் வந்து சங்கீதம் பாடுறாங்க, பாடல் பாடுறாங்க. அது 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து இவர் வந்து இந்த கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டார். அவன் கர்த்தர் மேல் அவர் தான் அவர் தைரியமாக அங்கே சொல்றார். நம்ம 55:22 படிச்சோமே சங்கீதம், அது வந்து கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நமக்கு ஆதரிக்கிறதுக்கு அவர் மட்டும்தான் உண்டு. நீதிமானை ஒரு நாளும் தள்ளாட விட்டார். நம்ம நீதிமானா இருக்கணும், நம்ம ஒரு நாளும் தள்ளாட விட்டார். இவருக்கு அநேக இடங்களில் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், புலம்பல்கள் வந்தபோதெல்லாம் தாவீது தேவனிடத்திலே தன்னை திடப்படுத்தி கொண்டான். தன்னுடைய கவலைகளை எல்லாம் தேவனத்திலே வைத்து விட்டான். வைத்து விட்டபடினாலே தாவீதுடைய வாழ்க்கை எல்லா இடங்களிலும் வெற்றியுள்ளதாக இருக்கிறது. இப்போ இந்த சிக்லாக்குள்ள பிரச்சனைக்காக தேவனத்திலே கேட்கிறார். எல்லாமே அவருடைய தேவனத்தை விசாரிச்சு தான் செய்கிறவர். எனவே தேவனத்துல கேட்கும்போது இது எல்லாமே நான் திருப்பிக் கொள்ள முடியுமா? இந்த ஏற்கனவே அமலேக்கியர் எல்லாரையும் சிறப்பிடிச்சிட்டு போயிருக்காங்களே, அந்த அவங்கள நாங்கள் வந்து பின்தொடர்ந்து போகலாமா அப்படின்னு சொல்லி தேவனத்தை விசாரிக்கும் போது தேவன் போ, நீ இழந்த எல்லாவற்றையும் திரும்ப தருவேன்னு சொன்னார். நமக்கும் தேவன் என்ன சொல்றாரு, நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத, கண்ணீர் விட்டு கதறாத, நீ இயேசுடத்துல வந்து தேவனுடைய பாதத்துல ஜெபிச்சா போதும், தேவனை நமக்கு பதில் தருவார். நமக்கு இழந்து போன எல்லாவற்றையும் தருவதற்கு அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவன். இழந்து போன எல்லா நன்மைகளையும் நம்ம வாழ்க்கையில நீங்க இழந்து போன சூழ்நிலையில காணப்படுகிறீங்களா? ஏதோ சுகம் இழந்து போயிடுச்சா, நம்முடைய பரிசுத்தம் இழந்து போனதோ, நம்முடைய வாழ்க்கையில நம்ம தேவனை நிலைநிற்க முடியலையா? என்ன இழந்து போனாலும் எல்லாவற்றையும் தேவன் திரும்ப தருவதற்கு வல்லமை உள்ளவர். எனவே அவருடைய நம்பி வந்தா போதும், அவருடைய பாத்துல நம்ம நம்பி வரும்போது எல்லாவற்றையும் திரும்ப தருகிற தேவன். அப்படி வந்து தேவனுடைய சமூகத்துல அவர் விசாரித்த போது, ஜெபித்த போது அவருக்கு பதில் வருகிறது, நீ இழந்து போன எல்லாவற்றையும் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் அப்படின்னு சொல்லி அடுத்த வசனத்தை சொல்லியிருக்கு. 8ஆம் வசனம் கடைசி பாகத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்ன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி வந்து நம்முடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தேவனத்துல பரிகாரம் உண்டு. நம்ம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. இது இனி முடிவுன்னா இனி ஒண்ணுமே செய்ய முடியாது, இந்த பிரச்சனை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல முடிவுக்கு வந்துடக்கூடாது. இது இந்த வியாதி இப்படிதான் இருக்கும், இது தீராது அப்படின்னு வரக்கூடாது. மனுஷர்களை அவன் சொல்லுவாங்க, இது கடைசி வரைக்கும் நீங்க மருந்து சாப்பிட்டாதான் உங்களுக்கு இந்த வியாதியிலிருந்து குணமடைய முடியும்னு சொல்லுவாங்க. தேவன் சொல்லுவார், இல்லை, தேவன் நம்மளை படைத்தவர் இல்லை, நம்முடைய ஒவ்வொரு அவயங்களும் எப்படி வேலை செய்யுதுன்னு அவருக்கு தெரியும். அதனால வந்து தேவன் சொல்றாரு, எல்லாவற்றையும் செய்வதற்கு எனக்கு வல்லமை உண்டு, நீ என்னை விசுவாசி அப்படின்னு தேவன் நமக்கு சொல்வார். அப்போ வந்து தேவன் வந்து வல்லமை உள்ளவராக இருக்கிறார், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவராக இருக்கிறார். எனவே நம்ம வந்து தேவன் நம்மை விசாரிக்கிற காரணத்தினாலே நம்முடைய கவலைகளை பாரங்களை அவர் மேல் வைத்து விடணும். அப்போ வந்து எப்படி வைக்கிறதுன்னு சொல்லியாச்சுன்னா, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க அந்த என்ன கவலை இருந்தாலும் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால், முதல்ல ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தினா போதும். அப்ப என்ன ஆகும்னா, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அப்பொழுது ஒரு பெரிய சமாதானம் வரும் பாருங்க. அன்னாளுக்கு வந்தது மாதிரி அவங்க ஜெபம் பண்ணி முடிஞ்ச உடனே அவங்களுக்கு ஒரு பெரிய சமாதானம், சந்தோஷம். இங்க சொல்லப்படுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். தேவ இயேசு சொன்னார், இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. பிரச்சனை இல்லை, போராட்டம் இல்லை, ஒன்றும் பாடுகள் இல்லை, அப்படிதான் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. எல்லாமே இந்த உலகத்துல உண்டு, உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நீங்கள் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேனார். அதுபோக நான் போகும்போது அவர் நமக்கு வச்சு போன பெரிய சொத்து தெய்வீக சமாதானம். ஆமீன், ஆமீன். நான் உங்களுக்கு என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன். ஆமீன். தெய்வீக சமாதானம். அது இந்த உலகம் கொடுக்கிற சமாதானத்தை மாதிரி இல்லை, உலகம் கொடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாதுமான ஆமீன், அது பெரிய சமாதானம். அது தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அது அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். அந்த சமாதானத்தினால் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்களாக காத்துக்கொள்ளும். கிறிஸ்து இயேசுக்களாக காத்துக்கொள்ளும். இந்த உலக பாரங்களை எல்லாம் மேற்கொள்ள முடியும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா கவலைகளையும் மேற்கொள்ள முடியும். கிறிஸ்துவுக்குள்ளே அவன் நம்மை திடப்படுத்தி கொள்ள முடியும். கிறிஸ்துவுக்குள்ளே ஐக்கியமாக இருக்க முடியும். ஆமென். தேவனோடு உள்ள உறவு இன்னைக்கு தீர்ந்திருந்தாலும் அதையும் தேவன் நம்மை உறவுகளை ஏற்படுத்தணும். தேவனோடு உள்ள உறவுகளை நம்ம சீர்படுத்தணும். என்ன பிரச்சனைன்னு பார்த்து தேவனுடைய சமூகத்தில் உட்கார்ந்து ஆமீன் அழுது புலம்பி ஜெபித்து ஆமீன் எல்லா நம்ம இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப பெறணும். ஆமீன். நமக்கு குறைவா இருக்கிறது, ஆமீன், அன்னால போல குழந்தை இல்லை, அல்லது ஏதோ பணக்கஷ்டத்தில் இருக்கிறோம், ஏதோ ஒரு பாரத்தில் இருக்கிறோம், ஒரு வியாதியில இருக்கிறோம், அதையும் ஜெபித்து தேவனுடைய பாத்திர பெற்றுக்கொள்ள முடியும். எனவே ஆமென், அந்த தேவனுக்கு தெரியாம ஒண்ணுமே நமக்கு சம்பவிக்காது. நம்முடைய தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்குது. ஒரு மயிர் கூட தேவனுக்கு தெரியாம விழாது. அதை கூட எண்ணி வச்சிருக்கிறார். எவ்வளவு பெரிய தேவன். ஆமென், பெரிய தேவன். அவர் மன துர்க்கமுள்ள தேவன். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான அற்புதமான காரியம் ஒன்றும் இல்லை. எனவே நம்ம கவலைப்பட்டு கலங்காமல் நம்முடைய கவலைகளை பாரங்களை எல்லாம் இயேசுவிடத்திலே சொல்லுவோம். சொல்லும்போது தேவன் நம்ம பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். அதுபோக நம்முடைய எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்கு அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே அவரால் முடியாத காரியம் ஒன்றும்.
எல்லாம் கூடும். நம்ம விசுவாசித்து பெற்றுக்கொள்வோம். அவன் நம்ம கவலைகளை பாரங்களை விட்டு வெளியே வந்து தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாக ஜீவித்து நம்முடைய வாழ்க்கையில முன்னேறி செல்வோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். நீதிமான் தள்ளாட விட மாட்டார், நித்தமும் காத்து நடத்திடுவார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாயிருக்கின்றவர். நம்மை காக்கும் தேவனவர், நமது நிழலாயிருக்கின்றவர். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவரே நம்மை அணைத்துக் கொள்வார். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் நம் சார்பில் இருக்கும்போது நமக்கு எதிராய் நிற்பவன் யார்? கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். அவரே உன்னை ஆதரிப்பார், அதிசயம் செய்வார். ஜெபிப்போம். அன்பின் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதா, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்கும்படியான கிருபை எங்களை தந்தபடியால் உம்மை ஸ்தோத்திரம். போதும் இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையின் கரத்துக்குள்ளே ஆமென் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தா. உம்முடைய பாதத்தில் வந்து ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். வியாதியின் கட்டிலிருந்து தேவன் தாமே விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. சாத்தானுடைய கட்டுகளில் இருக்கிற ஜனங்களை தேவன் தாமே விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். ராத்திரி நேரங்களிலே பலவிதமான கெட்ட சொப்பனங்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறேன். தேவன் தாமே அவர்களுக்கு அதிலிருந்து விடுதலை கொடுக்கணுமா ஜெபிக்கிறோங்க தா. பரிசுத்தமாய் வாழ்வதற்கு ஆமென் ஹல்லேலூயா தடை செய்கிற சத்துருடைய எல்லா கிரியைகளையும் தேவன் தாமே தகர்த்து போடணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொருவரையும் உம்முடைய பிள்ளைகளாக தகுதிப்படுத்த வேணுமா ஜெபிக்கிறோங்க தா. ஆமென். ஆண்டவராய் தேவமே சோத்திரம் சோத்திரம் சோத்திரங்கத்தா. எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்கிற தேவனாண்டவர், எல்லாருடைய தேவைகளையும் தேவன் தாமே சந்தித்தள்ள வேணுமா ஜெபிக்கிறோங்கத்தா. நீங்க எங்களுக்கு ஒரு தகப்பனை போல இருக்கிறபடியாலும் சோத்தரிக்கிறோங்கத்தா. நீர்தாமே ஹல்லேலூயா சோத்திரம். எல்லா ஆமென் எல்லாவற்றிலும் பொறுப்பெடுக்கிற தேவனா இருக்கிறபடியா ஆமென் சோத்திரம். எங்களை படைத்த தெய்வமே உம்மை சோத்திரம். எங்களுடைய எல்லா ஆமென் பிரச்சனைகளுக்கும் நீர் பரிகாரியா இருக்கிறபடியா உம்மை சோத்திரம். பிரச்சனையோடு பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவருடைய பிரச்சனைகளை பாரத்தை தேவன்தாமே நீக்கி போடணுமா ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. கிருபை கொடுப்பீரா. விதவைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன்தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமென் ஹல்லேலூயா சோத்திரம். ஒரு வசதியும் இல்லையே, எப்படி நான் ஜீவிப்பது என்று இருக்கிறவருடைய அவன் ஜெபத்தை கேட்டு தேவன்தாமே அவருடைய வசதிகளையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். வேலை வாய்ப்புகளுக்காக ஜெபிக்கிறவர்களுக்கு தேவன்தாமே வேலை வாய்ப்புகளை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதிலும் தேவன்தாமே சமாதானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தா. நாங்கள் வாழ்கிற பிரதேசங்களிலே சமாதானத்தை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமென். எங்களில் ஒன்றுமில்லை கர்த்தா, எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமையும் எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.